ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், பிசாசுக்கு இடம் கொடாதே, பிசாசுக்கு இடம் கொடாமலும் இருங்கள். எபேசியர் நான்காவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். இரண்டு சகோதரர்கள் அருகருகில் வீடு கட்டி மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தார்கள். சில வருடங்கள் கழிந்தபோது இருவருக்குள் சில பிரச்சனைகள் மிகுந்த மனக்கசப்பை கொண்டு வந்தது. இளைய சகோதரன் ஒரு இரவு பக்கத்தில் உள்ள ஒரு கால்வாயை திருப்பி அவர்கள் வீட்டு வழியாக ஓட செய்துவிட்டான். மூத்த சகோதரனோ மிகவும் கோபம் கொண்டு இரண்டு வீட்டையும் பிரிக்கும்படி எட்டு அடி உயரத்திற்கு மதில் சுவர் கட்டும்படி ஒரு வயதான மேஸ்திரியிடம் சொன்னான். அந்த வயதான மேஸ்திரி நிலைமையை அறிந்து கொண்டு இரண்டு வீட்டை பிரிக்கும்படி மதில் சுவர் கட்டாமல் இரண்டு வீட்டையும் இணைக்கும்படி ஒரு பாலத்தை கட்டி முடித்தார். அந்த மூத்தவன் வயலில் வேலை முடித்து திரும்பின பொழுது இளையவன் ஓடி வந்து அண்ணனை கட்டிக்கொண்டு தான் செய்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டான். மூத்த சகோதரனுக்கு என்ன நடந்தது என்றே தெரியவில்லை. வீட்டுக்கு வந்து பார்த்த பொழுது அந்த வயதான மேஸ்திரி பெரிய மதில் சுவருக்கு பதிலாக அழகான பாலம் ஒன்றை இரண்டு சகோதரர்களின் வீட்டை இணைக்கும்படி கட்டியிருந்தார். அதனாலேயே இளைய சகோதரன் தன் அண்ணன் செய்ததை பார்த்து தீமைக்கு பதிலாக நன்மை செய்தபடியால் தன் தவற்றை உணர்ந்து மன்னிப்பு கேட்டுக்கொண்டான். இந்த வயதானவரைப் போல எத்தனை பேர் பிறரை இணைக்கின்ற பாலமாக இருக்கின்றோம். பலவிதமான பொறாமை, பெருமை, பகைமை, வறுமை, தீமை போன்ற பிசாசுடைய தந்திரங்களுக்கு இடம் கொடாமல் இருக்க கவனம் வேண்டும். அனனியா அவன் மனைவி சப்பீராள் என்பவர்கள் தங்கள் காணியாட்சியை விற்று தேவனுடைய ஊழியத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று தீர்மானித்திருந்தார்கள். அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்துக்கொண்டு ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். நீ மனுஷனிடத்தில் அல்ல, தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். அப்போஸ்தலர் ஐந்தாவது அதிகாரம் இரண்டிலிருந்து ஐந்தாவது வசனம் வரை. மற்றொரு சீடன் யூதாஸ் கரியோத் தன்னை சாத்தானுக்கு ஒப்பு கொடுத்ததினாலேயே அவன் பிசாசாகவே மாறிவிட்டான். இயேசு அவர்களை நோக்கி, பன்னிருவராகிய உங்களை நான் தெரிந்து கொள்ளவில்லையா? உங்களுக்குள்ளும் ஒருவன் பிசாசாயிருக்கிறான் என்று கூறினார். சீமோனின் குமாரனாகிய யூதாஸ் கரியோத் பன்னிரில் ஒருவனாயிருந்தும் தம்மை காட்டிக் கொடுக்க போகிறவனாய் இருந்தபடியினால் அவனை குறித்து இப்படி சொன்னார். யோவான் ஆறாவது அதிகாரம் எழுபதாவது வசனமும் எழுபத்தி ஒன்றாவது வசனம். பிசாசுக்கு இடம் கொடாமல் நன்மைகளையே செய்து பழகுங்கள். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.